பயணத்தில் 75வது நாளில் இருக்கிறோம். நேரம் சரியா 12 மணி. புவனேஷ் அண்ணாக்கு இன்றைக்கு பர்த்டே. சரி, இதுக்கு யாரை பிடிக்கும்? டாக்டர் மோட்டர் வந்துட்டு பூட்டை வலிக்கிட்டு திருப்ப சொல்லுங்கண்ணே.
I love யூடா.
Okay, love you too. Starter மோட்டரை வந்துட்டு மாற்றலாமா இல்லாட்டிக்கு அதை வந்துட்டு ஃபுல்லாக திருத்தலாமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கோம். டேய் மட்டையை பிடிக்காதடா.
இந்த சர்ப்ரைஸ் பெருசா இருக்குடா சத்தியமா.
நேற்றே விஷ் பண்ணியாச்சு, திருப்பவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எனக்கு வெக்கமா இருக்குது. நன்றி.
முடிய சர்ச். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 75வது நாளில் இருக்கிறோம். குறிப்பாக 75வது நாளில் நாங்கள் புத்தளத்தில் தான் இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்துட்டு 30ஆம் தேதி. ஸோ 30ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா புவனேஸ்வரன் பர்த்டே. நேற்று அதாவது நள்ளிரவு 12 மணி, அதாவது இன்றைக்கு அதிகாலைன்னு சொல்லலாம். அந்த நேரமே நாங்கள் வந்துட்டு புவனேஸ்வரனாக்கு கேக் அதெல்லாமே வெட்டியிருப்போம். ஸோ அந்த வீடியோ முழுமையான வீடியோ அரசியல் சேனலில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு புவனேஸ்வரனோட பர்த்டே. அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் இந்த கராச்சியில் நேற்று வந்துட்டு அந்த கியர் எல்லாமே நாங்கள் செய்துட்டோம். இன்றைக்கு வந்து அந்த ஸ்டார்டர் மோட்டரை வந்துட்டு மாற்றலாமா இல்லாட்டிக்கு அதை வந்துட்டு ஃபுல்லாக திருத்தலாமான்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கோம். ஸோ அதுவும் முடிஞ்ச உடனே நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல இருந்துட்டு இல்லாட்டிக்கு நாளைக்கு இந்த இடத்துல இருந்து வெளிக்கிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். புவனேசண்ணா நேற்றே விஷ் பண்ணியாச்சு, திருப்பவும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எனக்கு வெக்கமா இருக்குது. நன்றி.
முடிய சர்ச்சுக்கு போயிட்டீங்களா?
நன்றி. ஓ பிறந்துட்டேன் நான்,
டேய்
ஹாப்பி பர்த்டே போடுறேன்.
பிறந்துட்டேன் பிறந்துட்டேன்.
சர்ச் போனீங்களா அன்றைக்கு?
ஓ போயிட்டேன்.
Right right right. ஆள் முன்னுக்கு இருக்கிற சர்ச்சுக்கு போய் ப்ரே பண்ணிட்டு வந்துட்டார்.
சரி போய்
கணவர் விஷ் பண்ண சொன்னவன் எல்லார் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நாளைக்கு நாங்கள் வெளிக்கிட்டுருவோம். வெளிக்கிட்ட அப்புறம் என்ன செய்ய போகிறேன்? ஆ ஜாலியாக இருக்குமே உனக்கு?
இல்ல கவலையா இருக்கு.
ஏன் சும்மா போய் சொல்லாத. ஆள் வந்துட்டு அதுதான் அவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கு, ஸ்கூலில் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு.
அவனுக்கு ஆள் இருக்குதான், அவனுக்கு என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு, அதுக்கு ஃப்ரெண்ட் இல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்
அவன் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டாவான். நேற்று வந்து கவலையா சொல்றார், சொல்லாம போயிட்டாவான். ஏண்டா டே
இல்ல. அவன் சொல்றான் பள்ளிக்கூடம் நேற்று பள்ளிக்கூடம் போயக்கல, பள்ளிக்கூடம் வரையிலன்னு தெரியும்,
போய் போய் போய்
ஓ
காரணம் என்னன்னு தெரியும், சொல்லிட்டு தான் போயிருக்கு ஆளு.
யார் நம்ம எங்க போய்
விடிய காலமா ஆள் வந்துடுவார். ரெண்டா சரி தலைமாட்டில் வந்து அண்ணா எழும்புங்க அண்ணா, அண்ணா எழும்புங்க அண்ணா. அவருக்கு தெரியும்.
தலைமாட்டில் வந்துருந்து ஆட்டையா ஒருத்தர் போனதுக்கு கேம் தான் நடக்கும்.
நீங்க தான் விட்டபடிய காலத்தோட கேம் விளையாடுறாரு.
ஆள் வந்துட்டு ஆள் எனக்கு வீக் பாயிண்ட் என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சிட்டு டீ குடிக்குமாண்டு அண்ணா அம்மாட்ட சொல்லி டீ வாக்குறேன் எழும்புங்க அண்ணா. ஓகே, இப்போ இதில் இருக்கிறோம். இன்றைக்கு கராச்சில் ஒரே ஒரு வேலை மட்டும் மிச்சம் இருக்குது, இந்த ஸ்டார்டர் மோட்டர். ஸோ அதையும் நாங்கள் செய்துட்டோம்னு சொன்னால் டேய் விழுந்துட்டா தேங்காய் சொல்லு என்ன
சின்ன பிள்ளைகளுக்கு வெக்க போட்டு அடிக்கிறாள் தான்.
சரிண்ணா அவனுல பாசத்தில் அடிக்கிறான்டா.
பாசத்தில் அடிச்சாலும் அது நோவுறதுக்கு ஏன் அடிக்குது மனுஷன்?
சரி, இதுக்கு யாரை பிடிக்கும்?
உங்களை மட்டும் தான் பிடிக்கும்.
நீ சும்மா சொல்லாத.
அப்படின்டா இருந்து
ஓகே ஆளுக்கு ஓகே தடக்கி விழுந்துட்டான். அங்கேருந்து பார்த்தேன் நான் கேட்டு நான் வந்து சொல்ல ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்றான். வீடியோவில் பார்த்தா ஆள் மாட்டி. சரி நீ அடுத்த உனக்கு தமிழா போகுது. அறுத்துட்டேன். அதான் விஷயம் தெரியாது. ஓ அண்ணாண்ட மண்டையில் விழணுமே. நாங்கள் ஹெமக்குள்ள இருந்து நான் சரியா ஹெமக்குள்ள இருக்க இவரும் வந்துட்டு பக்கத்தில் இருக்க போறேன் இருந்த ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து நாங்கள். இப்போ நீ அவனுக்கு நக்கல் அடிக்கிறேனே. எங்கே உங்கள் கரகோஷங்கள்?
கை தட்டுங்க டேய், கை தட்டுங்கடா. ஜெரின் மரமாற போறேன். கத்துங்க ஜெரின் ஜெரின்.
ஜெரின் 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 ஏறிட்டான் ஜெரின்.
இட பக்கம் இருக்கா? மட்ட கவனம்.
டேய் மட்டையை பிடிக்காதடா.
அவன் மேல் மட்டம் பிடிச்சான். அவன் தெரியும், அவனுக்கு தெரியும், விஷயம் தெரியும் அவனுக்கு. கவனம், விளையாட்டு இல்ல.
எப்படி போற அங்க போற?
சரி சரி போ. இப்ப மேல ஒரு இடத்துக்கு போய் சேஃபா இரு ஒரு இடத்துல.
இப்ப இறங்கி வாங்க. இறங்கி இறங்கி இறங்கி.
அந்த தேங்காய் இழுத்து விடு.
நீ ரங்கு நாங்க இதால விடுங்க.
எங்க அடிபட்டுச்சு? இடுப்புலடா வருது. அப்ப இடுப்பு நேரம் முடிஞ்சா
அதான்
கொஞ்சம் அடுத்து
கை கால் உடைஞ்சுன்னா பிரச்சனை.
நோவுதா?
பா இறங்கு.
ஓ ஐயோ ரங்குடா காணுண்டா. அது முதல் போட்டதெல்லாம் இது தேங்காய்.
போட்டது
ஓ இது இளநீ தான். அதே நேரத்தில் நேற்று வந்துட்டு புவனேஸ்வரனாக்கு கேக் வெட்டினாங்க தானே. ஸோ அந்த வீடியோஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதையுமே நீங்கள் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் இரவுக்கு வந்துட்டு எப்படி புவனேஸ்வரனாண்ட பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்கன்ட்டு. 3 2 1. ஓகே, இப்போ நேரம் சரியாக 12 மணி. புவனேஸ்வரனாக்கு இன்றைக்கு பர்த்டே. அதால் ஆளை தேடி போகிறோம். ஆள் வந்துட்டு இப்படி இயற்கையான இடங்கள்லாம் இருப்பார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெமோக் கட்டியிருந்தாங்க தானே, அந்த ஹெமோக்கில் தான் ஆள் படுத்திருக்கிறார். ஆளை கூப்பிட தான் போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் முன்னுக்கு எல்லாமே செட்டப் எல்லாம் செஞ்சிட்டோம். To you happy birthday to you, happy birthday to you.
எங்கடா கூட்டிட்டு போறீங்க? எங்கடா போட படிக்க வேணுங்கடா கொஞ்சம் நேரம் மனுஷனை.
எழுமுங்க எழுமுங்க. கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
காலப்படி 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 காலப்படி.
காலப்படி காலப்படி.
எங்கடா கூட்டிட்டு போறீங்க என்ன? எங்கடா கூட்டிட்டு போறீங்க என்ன? எங்க கூட்டிட்டு போறீங்க? இது என்ன கரைச்சலா போச்சுடா? டேய், எங்க குடுத்துடாதீங்களா?
தூக்கத்துல இருந்தாலும் தூக்கிட்டு போறோம். தூக்கத்துல இருந்தாலும் தூக்கிட்டு போறோம்.
ஒரு ஒரு மனுஷன் தூங்க விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ரோட்டே காட்டா கூட்டிட்டு போறீங்க.
To you. Happy birthday, dear Bhuvanesh. Happy To you. Hey, ஆளுக்கு வந்து செம ஃபீலிங்கா இருக்கு. Birthday.
சந்தோஷம்.
Thank you so much டா. நீங்க எல்லாம் பழகின thank you Kayan.
சொல்லுங்கண்ணே.
I love you டா.
Okay, love you too.
ஆளுக்கு வந்து செம ஃபீலிங்கா இருக்கு.
ரெக்கார்ட் ரெக்கார்ட் நீ ரெக்கார்ட் பண்ணு. இது எல்லாமே வந்து எங்களோட D3 எங்களோட
D3 surprise தான் எங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு.
இன்றைய நிகழ்வு எங்கள் அண்ணன் புவனேஷ் அண்ணன் மியாவ் என்று செல்லமாக அழைக்கப்படும் எங்களுடைய அண்ணனின் பிறந்த நாள் நிகழ்வு இங்கு ஆரம்பமாக இருக்கிறது.
இந்த சர்ப்ரைஸ் பெருசா இருக்கா சத்தியமா? அதோட என்ன தெரியுமா, அலஸ்டின், கஜன் அண்ட் ஜெரின், D3 எல்லாரும் நீ என்ன போட்டிட்டீங்கடா. நான் இந்த பர்த்டே இப்படி நடக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாடா. தலைவரே நீங்களா
இங்க பூனை கிரியா ஒரு தவளையை கொண்டு வந்துருக்கான்.
ஒரு பூனைக்கு தலைவரே தவணை கொடுத்துட்டீங்க.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday
dear Bhuvanesh. Happy birthday to you.
இந்த தருணத்துல என்ன அழ வச்சிடாங்க ப்ளீஸ். உண்மையா எனக்கு பயங்கர ஃபீல் ஆயிடும். எதுமா எனக்கு பர்த்டே எனக்கு பிடிக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு சர்ப்ரைஸ் இருந்தது. ஆனா D3 surprise நல்லா இருந்தது. அது ஒரு
அப்ப நாங்க
Thank you so much. Thank you so much my dear friends. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அப்பா இருக்காரு என்ன மூத்தப்பா, அவர் தான் கேக் கேட்க வேணாம் ஃபர்ஸ்ட். தெரியுமா, அவர் வயது மூத்தாள்.
அதோடு இந்த கேக் வெட்டு நிகழ்வு நடந்த பின் புவனேஷ் அவர்கள் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார். வெளிநாட்டிலிருந்து கோல் வந்திருக்கு. நிறுவனம்
நிறுவனா
நிறுவனம் அடிச்சுக்கிறேன்.
ஹலோ அண்ணா, thank you so much அண்ணா. இப்படி உறவுகள் எல்லாத்தையும் தேடி வச்சிருக்கோமே, அதான் எங்களுக்கு தேவையானது. நாங்கள் லெவல்ல ஓடினாலும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் இருக்கபடியா தான் நாங்க இப்படி இருக்கோம், வேற ஒன்றும் இல்லையண்ணா. ஏன் தெரியுமா, இனம் தெரியாத முகம் தெரியாத ஒரு நபர் எனக்கு கோல் அடிச்சு காய்க்கிறாருன்னா எங்க வீடியோல வந்தபடியா தான் நாங்கள் இல்லாட்டி இல்லையா நாங்கள் இல்லை. உண்மையான கட்டம் அண்ணா. Okay, thank you so much அண்ணா. உங்களெல்லாம் ஒரு காலத்துல நாங்க சந்திக்கணும்னு யோசிக்கிறோம். நீங்க எப்ப வாரீங்களோ அப்ப நான் வந்து சந்திப்பேன் கட்டாயம். கண்டிப்பா. ஏன் தெரியுமா, மனிதர் மனிதரா இருக்கும் வரைக்கும் மனிதரா இருக்கும். அந்த அந்த மனிதரை வீடியோல பார்த்து நீங்க விஷ் பண்றீங்க தெரியுமா, இது உங்களை பெரிய ஒரு மனசு அண்ணா. அதெல்லாம் வராது, கிட்டையும் வராது அண்ணா.
அவர் கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாப்புல.
நன்றி அண்ணா, நன்றி, உண்மையா நன்றி அண்ணா.
நன்றி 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 அண்ணா.
வாங்க எல்லாரும் வாங்க, please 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 வாங்க வழி ப்ளீஸ்.
சந்தோஷம். okay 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 okay.
கயன் வா, கயன் வா, கயன், அலஸ்டின், யாய்.
கயன் கயன் கொஞ்சம் கொஞ்சம்.
நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை சீட்டோம். பெரியவா டேய், நீ கூட காணாதா?
நீ
அப்படி அப்படி
சும்மா
உங்களுக்கு தீர்த்தமா வாட.
ஆடி அப்படி ஆடி.
ஒரு பாருங்க பாருங்க, கொஞ்சம் காய்க்கிறேன் மைக் கொஞ்சம்.
இல்ல உங்களை கதைக்க விட வேணாம்.
Last by.
இனிய பிறந்தநாள் நல் வாழ்த்துக்கள் மிஸ்டர்.
நன்றிடா.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு மத்தியான நேரம் அப்படியே பைக் எடுத்துகிட்டு வலிக்கிறோம். ஆட்டோவில் 3 பேர் தானே போகலாம். அதால் மெக்கானிக் அண்ணா ஒரு ஆள், அதாவது ஷான் அண்ணன் என் அப்பா, அடுத்தது ஷான், அலஸ்டின் அண்ணா, புவனேஷ் அண்ணா எல்லாருமே வந்துட்டு ஆட்டோவில் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பைக்கில் போகிறோம். இதுலேருந்து புத்தளம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 14 கிலோமீட்டர் காட்டுது. போக வர எப்படியும் ஒரு 30 வச்சுக்கொள்ளுங்களேன். இப்போ போயிட்டு வர வேணும். இந்த ஸ்டார்டிங் மோட்டார் இருக்குது தானே, அதை வந்து மாற்றுவோமா, அப்படி இல்லாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஸ்டார்டிங் மோட்டரையே திருத்துவோமான்னு சொல்லிட்டு இப்போ மாற்றுவோம்ன்ற மாதிரி தான் யோசனை. பார்ப்போம், அங்கே தான் போய் கொண்டிருக்கிறோம். நல்லா இருக்கு போகிற இடங்கள் எல்லாமே இப்படி தான். மற்றது இந்த எல்லா இடமுமே தென்னை மரங்கள் இருக்குன்னு நான் சொல்லியிருப்பேன் தானே. இந்த இலங்கையில் வந்துட்டு தென்னை முக்கோண வலயம் இருக்கு. சிலாபம், அடுத்தது இங்கே இருக்கிற இப்போ புத்தளம், அடுத்தது இன்னொரு இடம் குருநாகல் நினைக்கிறேன். இந்த 3 இடம் மாத்தளையா, ரைட் ரைட், எனக்கு வடிவா தெரியல. இந்த 3 இடத்தையும் வச்சு ஒரு முக்கோணம் மாதிரி கீறி அந்த இடத்துக்குள்ள தான் இலங்கையில் இருக்கிற அந்த தென்னை வலயம் என்று சொல்லிடுவேன். ஏன்னா அது பகுதியில் அதிகளவான தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி எங்கே பார்த்தாலுமே தென்னை மரத்தை அப்படிங்க பார்த்து கொண்டே இருக்கலாம். தோப்பு தோப்பாக இருக்கும், எல்லாத்த வீட்டுக்கு பின்னாலேயுமே தோப்பு மாதிரி வச்சிருப்பினோம். சரி, நாங்கள் அப்படியே இதில் இருந்துட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். இப்போ புத்தளம் டவுனுக்கு வந்துட்டோம். இதில் ஸ்டார்டிங் மோட்டர், அந்த ஸ்டார்டர் மோட்டர் இருக்குது தானே, அதையும் வந்துட்டு வாங்கிட்டோம். செகண்ட் ஹேண்டில் தான் ஒன்று எடுத்தது. ஸோ அதை எடுத்துகிட்டு இப்போ திருப்ப போய் கொண்டு இருக்கிறோம். பார்ப்போம் என்ன அந்த ஸ்டார்டர் மோட்டர் ஓகேன்னு சொன்னால் நாங்கள் நாளைக்கு நிறைய பயணத்தை ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ புத்தளத்தில் இருக்கிற அந்த ஸ்டார்டர் மோட்டர் வந்துட்டு அதை கலட்டி ஒருக்கா பார்க்கணுமா. ஸோ அதுக்காக ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
இது இதுலையும் சரியில்லை, பராமரிப்பு அவசியம் தான். வீல் நல்லா போயிடுச்சு. பரட்டு.
இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் அப்படியே திருப்ப போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், தில்லையடி சர்ச்சுன்னு சொல்கிறது. இது வந்துட்டு இந்தியாவில் இருக்கிற வேளாங்கண்ணி சர்ச் இருக்குது தானே, அதுன்ற சாயல்லையே செய்யப்பட்ட சர்ச். இப்போ ஸ்டார்டர் மோட்டர் வந்துட்டு பூட்டை வலிக்கிட்டு திருப்ப.
அது பூட்டிட்டா அடுத்து வந்துட்டு ஹேண்ட் பிரேக்கையும் பார்த்துட்டா எல்லா பிரச்சனையுமே ஓகே. ஓகே, இப்போ வந்துட்டு கீழே வந்துட்டு இந்த ஸ்டார்டிங் மோட்டர் எல்லாத்தையுமே பூட்டி எல்லாமே ஸ்டார்ட் எல்லாம் நார்மலாகவே வருது. ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. மற்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பூர் அப்டேட் வந்துட்டு நான் நாளைக்கு வந்துட்டு முக்கியமாக அப்டேட் பண்ணுறேன். நாளைக்கு நாங்கள் இதுலேருந்து வலிக்கிட்டு அனுராதபுரம் வரப்போகிறோம். ஸோ அனுராதபுரத்தில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி பொலனறுவை, அதுக்கு பிறகு குருநாகல், அதுக்கு பிறகு மலைநாடுக்கு நாங்கள் அப்படியே போக போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும், பெருசாக எதுவுமே உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இல்லை. ஸோ அதால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. கணக்கு நேரம் உள்ள வீடியோக்கள் அடுத்தடுத்தது அப்படியே வரப்போகுது. ஸோ தொடர்ந்து பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.